இந்த நிகழ்ச்சி யாருடைய மனதையும் கோபப்படுத்துவதற்காகவோ புண்படுத்துவதற்காகவோ அல்ல. அதையும் மீறி உங்கள் மனதை கோபப்படுத்தி புண்படுத்தி இருந்தால் புண்படுத்தி இருந்தால் தயவு செய்து உங்கள் அம்மாவிடம் சொல்லி சாப்பாட்டில் உப்பை குறைக்க சொல்லுங்கள்.
வணக்கம்.
Wrong number.
Hello
Hello, மருணோட கதைக்கலாமோ?
ஆமாம், நான் தான் சொல்லுங்க.
தம்பி, நீர் என்ன தம்பி படிச்சிருக்கிறீர்?
அது ஏன் என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
நீங்கள் எங்க இருந்து கதைக்கிறீங்க?
நான் சங்கானையில இருந்து தான் கதைக்கிறேன். நீர் என்ன படிச்சிருக்கிறீர்?
அது என்ன நீங்க கொம்பையில இருந்து கதைக்கிறீங்களா?
கம்பெனில இருந்து கதைக்கிறனோ கம்பெனிக்கு வெளியில இருந்து கதைக்கிறனோ அது உமக்கு தேவையில்லை. நான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லும். நீர் என்ன படிச்சிருக்கிறீர்?
நான் ஹெச்என்டிஏ
ஐயோ, உலகத்திலேயே மிகச்சிறந்த பொய் இதான்டா.
ஹெச்என்டிஏ எவ்வளவு தூரம் படிச்ச நீர்?
ஃபைனல் மட்டும்.
பதினெட்டு மட்டுமா?
ஆ பதினேழு பதினேழு ஃபைனல்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் இப்ப.
என்ன உண்மை தெரியும்?
நீர் என்ன படிச்ச தைரியத்துல போன் திருத்துறதுக்கு கடை போட்டிருக்கிறீங்க?
ஏ என்ன மேடம், என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க.
ஆ, உமக்கு போன் உண்மையா திருத்த தெரியுமோ தெரியாதோ அதை சொல்லும்
எங்க இருந்து கதைக்கிறீங்க?
தம்பி.
உங்களை பற்றி சரியா தெரியல, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் நல்லா
இங்கே உமக்கு இதை விட நான் என்ன வரலாறு சொல்லணும் சொல்லும் பாபம்.
நீங்க தெரிஞ்ச மாதிரி ஒன்றும் இல்லையா? அது எனக்கு புதுசா இருக்கு.
உமக்கு புதுசா இருக்கோ? நீர் போன் திருத்துறீங்க தானே?
ஃபோன் திருத்தா என்ன மாடல் தந்த நீங்க? உங்க நீங்க தந்த ஃபோன் என்ன மாடல சொல்லுங்க.
சிக்ஸ் எயிட் டூ ஜீரோன்னு தந்த நாங்க. எங்களுடைய அப்பு உங்களுக்கு வாங்கி தந்த போன் என்ன?
எந்த என்ன அது சரி, வேண்டி தான் தருவாங்க. பின்ன களை உடைக்கிறோம். என்ன என்ன பிள்ளைக்கு தந்த
களவெடுக்கிறது, போன் எடுத்து மாத்தி விற்கிறது எல்லாம் உங்களோட வேலை சரியா? எங்களுக்கு களவெடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. நாங்க யார் ஆக்களிட்டு தெரியுமா உமக்கு?
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சடி.
போட்டுட்டு கொடுக்குறேங்க கதைங்க.
அப்ப நீர் யார் அதுல?
நான் பேசுறேன்.
நீர் தானே உங்களோட போன் நம்பரை கொடுத்த நீர். எது வண்டி கால் பண்ணுங்க உண்டு.
ஆ சரி, ஓகே. உங்களோட பில்லில் போட்டு உங்களோட பில்லை விட number சொல்லுங்க. பில் number நான் பார்த்து.
பில் நம்பரோ நாலு ஏழு மூணு ஒன்று.
ஆ நாலு ஏழு மூன்று ஒன்று. சரி, பத்து நிமிஷம் இருக்கும் பார்த்துட்டேன். என்ன கண்டிஷனில் உங்களோட ஃபோன் இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு எல்லாம் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும் பில்லில். எப்படி சரி.
நீர் என்ன அங்க பில்லுல பாக்குறீர்? நான் சொல்றேன் என்ன கண்டிஷன் என்னன்னு சொல்லி நான் சொல்லுவேன் தானே.
ஆ
எந்த போனை பற்றி எனக்கு தெரியாதா?
உங்களை கண்டிஷன் நீங்கள் சொன்னா நாங்கள் அப்படி நம்பிடலாம். சரி, பில்லில் எழுதி இருக்கும், அதை பார்த்து தான் நாங்கள் எதுன்னு சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்றீங்கன்னு எங்களுக்கு
உங்களோட அண்ணன் வினோதன் சொன்னவர் தம்பியார் இங்க நிக்கிறார் கொண்டே கொடுங்கோண்ட அவரை நம்பித்தான் வீணா போனோம்.
ஏமா இங்க என் தம்பி வந்தானா?
ஆ என்ன சார் என்ன கொண்டு வரலாம் எங்களுக்கு?
என்ன பெரிய கமலஹாசன் மாதிரி யான்றி இங்க கவலையும் கம்பளையுமா நிக்கிறோம், உமக்கு சிரிப்பா கிடக்கு என்ன?
நான் பில்லை பார்த்து என்ன மாடல் கூட போனோம் ஃபோன் இப்போ எவ்வளோ நாள் சார் தந்த நீங்கள்?
சிக்ஸ் ஒன் டுவெண்ட்டி சொன்னா இல்ல முதல்ல. அது தங்கச்சி தான் கொண்டு தந்தவா, எப்ப கொண்டு தந்தவான்னு தெரியல. நான் முந்த நாள் தான் திருப்பி கொடுத்துருக்கிறேன் வெள்ளிக்கிழமை.
ஆ நான் உங்களோட உங்களோட பில் number இருக்குல்ல, சரி நான் பார்த்து பார்த்துட்டு என்ன கண்டிஷன் பார்த்து.
சரி தான் இங்க வரும் இங்க வரும்.
இல்லை நீங்கள் அப்படி சொல்லுவீங்கன்னு
இப்ப இந்த கேளுமன், நீ நீர் நீர் பிழை செய்து போட்டு என்னோட வாதாட வராதீங்க சரியா?
ஆ அது எழுதினால பில்லை பார்த்துட்டு தான் மிச்சம் கதைக்கலாம். ஏன்னா அதில் எப்படி பிள்ளையில வந்ததுன்னு எங்களுக்கு பார்க்கணும் முதல்ல. ஏன்னா அதுக்கு தான் மிச்சம் கதைக்கலாம்.
ஓ, இவே பெரிய மைக்ரோசாப்ட திறந்து வச்சு பில் கேட்ஸ் உட்கார்ந்து இருக்கிறார், பெரிய பில் பார்க்க போறார். அங்க வாரதே நாலு போன் தான், அதுலயும் நாளையும் வித்து போட்டு பிறகு கதை வர இதுல.
So sad.
நீங்கள் இருபத்தி நாலு நாள் எந்த நாளைக்கு தான் வைக்கிறீங்க?
இருபத்தி நாலு மணி நேரம் எங்களுக்கு தெரியாது ஐயா. இந்த ஒரு சின்ன போனை திருத்த தெரியல, கடையன்னு போட்டு அதுல இருக்கிறீங்களா? அதுல உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தா அதை எல்லாம் வீணாகி போட்டு தந்திருக்கிறீங்க.
அவரை அவரை வச்சு ஒரு காடி எடுத்துருவாங்க. உங்களுக்கு
அது எங்களுக்கு தெரியும். கடை திறக்கிறதுக்கு நீர் ஒன்னும் சொல்ல தேவையில்ல.
உங்களோட மாடல் மாதிரி இல்லை நாலஞ்சு மாடல் இருக்காங்க. சரி, அப்போ நான் உங்களை என்ன இது புகார் பண்ணி சொல்கிறேன், இல்லை பார்த்தா தான் தெரியும்.
அப்ப என்னத்துக்கு நீர் கடை போட்ட? நீர் உன் திருத்த தெரியாடி தெரியான்னு சொல்ல வேண்டியதானே.
சரி அதுதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன், எடுத்து நான் பில்லை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோ.
எங்க சொன்ன நீர் நீர் திருத்த தெரியாதுன்னு?
திருத்த தெரியா? என்ன திருத்த தெரியா?
என்ன கையை பிடிச்சிருச்சியாப்பா?
இப்ப சொன்னீர், நான் சொன்னேன்.
ஏதோ பிள்ளை வந்து இருக்கும், பா பார்த்து சொல்கிறேனே.
இவ்வளவு நாளும் நாங்களும் சரிவர திருத்துற கடைக்கு தான் கொடுத்திருக்கிறோம். பிள்ளையா திருத்தி கொடுக்குற கடைக்கு இப்பதான் கொடுத்திருக்கிறோம். கடையை பூட்டிட்டு வீட்டை போயிருங்க. ஏன் நீங்க திறந்து வச்சிட்டு இருக்கிறீங்க?
நீங்கள் நேராக வாங்க சொல்கிறேன்.
நேரா வந்து உம்மோட என்ன கதையில பஸ்ஸுட்ட கொடு, பஸ்ஸோட காய்ப்போம். உம்மோட காய்ச்சி பிரயோசனம் இல்லை.
சரி, உங்களுக்கு கொடுக்குறேன், பத்து நிமிஷம் கொடுக்குறேன். ஓகே. ஹலோ,
ஹலோ தம்பி மயூரன், என்ன பஸ்ஸுட்ட கதைக்கிறோன்னு பயந்து கட் பண்ணிட்டீங்களா? நாங்க varnam fm ல இருந்து கதைக்கிறோம்.
இல்லை வேணா தெரிஞ்ச என்ன இப்படி எவ்வளோ கலெக்டர்ல இன்னும் நடக்குது இருக்கா?
சரி சரி சரி, பிஸியா இருந்தீங்களா கடையில?
இல்லை, நான் எப்ப நான் வந்தேன் அப்போ அதான் நான் இங்கே இங்கே வந்து தான் நான் வந்தேன். எனக்கு இது சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. varnam fm கேக்குற நீங்களா?
ஓ வா, நல்லா இது. நாங்கள் வீட்டை வீட்டை எங்களோட தங்கச்சி எல்லாம் விரும்பி பேசுவோம்.
விரும்பி கேக்குறவா? சரி ஓகே. அப்ப தங்கச்சி போய் சொல்லுங்க கட்டாயம் நாளை காலமா விஸ்வரூபம் கேட்க சொல்லி அண்ணாட திறமை வெளிப்பாடுகளை கேட்கலாம்னு சொல்லி. சரியா?
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.